அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் அதிரடி, தட்டாலடி, டமாகா என்று சொல்லக்கூடிய வகையில் எதையும் செய்து முடிக்கும் முரட்டுத்தனமும் அதே வேளையில் தனக்கு தேவையானதை எப்படியாவது சாதித்து கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனமும் ஒன்றாக இணையும் தருணமாக இந்த நேரம் அமைவதால் மிக பெரிய அளவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிக வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர் மிகவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ஏனென்றால் அவர் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் அவர் மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். எந்த ஒரு பணியை செய்தாலும் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அமோகமான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் வித்யாகாரகராக அழைக்கக்கூடிய புதன் அவருடன் இணைகிறாருங்க. எதையும் சமாளித்து தனக்கு தேவை என்று இருக்கக்கூடிய விஷயங்களை, வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை சாதித்து கொள்ளும் புத்திசாலித்தனத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார் புதன். அவர் வலுவாக லாபத்தில் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இந்த வேளையில் விரயத்தில் நுழைகிறாருங்க. இது லாபத்தை காட்டிலும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கும் நட்பு கிரகமாக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது புதனுக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். அதே வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் புதனை மிகவும் வலுவாக பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாறுபட்ட பார்வைகள் இருந்தாலும் கூட இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றம் ஏற்படும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய புதனும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த வேளையில் வீரமும் விவேகமும் ஒன்றிணைவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பணிகளை செய்து முடிப்பதோடு இனிமேல் தான் அதிரடி, தடாலடி, டமாக்கா என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை விரயத்தில் இணையக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயும் புதனும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் இணையக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் விரயத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக ரூண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. ஆறாம் இடத்தை அவர் பார்ப்பது அமோகமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் ரூண ரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நிறைவாக உண்டு. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் புதனின் மீது கிடைப்பதால் வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய பார்வையின் காரணமாக குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைகிறது. குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் உறுதியாகவே மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகள் உறுதியாக விலகும். ஏனென்றால் தனது சொந்த ராசியை ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுவாக பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் அமைய போகிறது. குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைப்பதால் எட்ரா பாக்குவத்தலைய முடிடா கல்யாணத்தை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் புதன் இருக்கிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயத்திற்குள் வருவது நிச்சயமாக ராஜயோகம் என்றுதான் பார்க்கப்படுகிறது. மறைந்த புதனால் நிறைந்த நன்மையும் தனலாபமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. புதன் கெட்டால் புத்தி கட்டுப்படும், நோய்வாய்ப்படும் என்று சொல்வார்கள். ஆனால் புதன் மறைந்திருப்பதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிகப்பெரிய அளவில் இடியா பசுக்களை போல் கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட நன்கு சாதுரியமாக திட்டமிட்டு சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். தொழில் ரீதியாக நல்ல தகவல்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக அமையும். படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பொதுத்துறை மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத அதிரடியான மாற்றம் உண்டு. மகத்தான வகையில் பதவி உயர்வு, பதவி உள்ளிட்டவை நிறைவாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மங்கள ஓசை நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல மங்களகரமான நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இந்த தருணத்தில் பல காரியங்கள் அற்புதமாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் எந்தவித எதிர்பார்ப்பாக இருந்தாலும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நிலை மாறி சொந்த வீட்டிற்கு செல்லும் முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெயர், புகழ், அந்தஸ்து இரண்டு துறையிலும் அதிகரிக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு வருமானம் உயரும் தருணமாக தங்களுக்கு தேவையானதை எப்படியும் சாதித்துக் கொள்ளக்கூடிய சாதுரியமான அறிவாற்றலும் அதே சமயம் விரைவாக செய்யும் ஆற்றலும் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவர்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் கல்வி ரீதியான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக விலக்க முடியும். பெண்மணிகள் தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக இந்த வேளை உறுதியாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி கைகூடும். தங்களால் இயன்றவரை கல்வி ரீதியான உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் அமைவதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.